உலகம் முழுக்க விலைவாசி தாறுமாறாக ஏறி போயிருக்கு. எந்த பொருளுக்கு விலை அதிகமாக வைக்கணும், எந்த பொருளை நியாயமான விலைக்கு விற்கணும் அப்படிங்கிற ஒரு லிமிட்டேஷனே இல்லாமல், அப்படிங்கிற ஒரு ஞானமே இல்லாமல் எல்லா அரசாங்கங்களும் செயல்படுறதை நம்மளால் பார்க்க முடியும். இப்படி கண்ட மேனிக்கு ஏறி போயிருக்கிற விலைவாசி திடீர்னு ஒரு நாள் டோட்டலாக ஃபால் ஆகி கீழே விழுந்தா எப்படி இருக்கும்? இதெல்லாம் நம்புகிற மாதிரியா இருக்குது, இதெல்லாம் நடக்குமா அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஆமாம், இப்படி தான் நடக்க போகுது. என்ன பதில் ஆதாரம்? பைபிளில் இந்த மாதிரி ஒரு சம்பவம் நடந்திருக்கு. அதை எதுக்காக அங்கே எழுதியிருக்கிறாங்கன்னா, உலகத்தில் திடீர்னு இப்படி ஒரு மாற்றம் வரும் அப்படிங்கிறதுக்காக தான் அந்த சம்பவத்தை நமக்கு வேதத்தில் திருஷ்டாந்தமாக எழுதியிருக்கிறாங்க. அது என்ன சம்பவம்? 2 ராஜாக்களின் புஸ்தகம் 6வது அதிகாரம் வசனங்கள் 24, 25. இதில் சீரிய ராஜா சமாரிய தேசத்தை முற்றுகை போட்டுருவார். முற்றுகை போட்டதுனால அந்த சமாரியா நாட்டில் உணவு பஞ்சம் ஏற்பட்டு விலைவாசி தாறுமாறாக ஏறிடும். அந்த விலைவாசி தாறுமாறாக ஏறினதுக்கான அடையாளம் என்ன அப்படின்னா, ஒரு கழுதையினுடைய தலை 80 வெள்ளிக்காசு, கிட்டத்தட்ட 15,000 ரூபாயிலிருந்து 16,000 ரூபாய் வரைக்கும் இன்னைக்கு வேல்யூ அதுக்கு. புறாவுக்கு போடக்கூடிய அந்த சாதாரண பயிர், அது கால் படி பயிர் 5 வெள்ளிக்காசு. அதாவது இன்னைக்கு வேல்யூக்கு கிட்டத்தட்ட 900 ரூபாயிலேருந்து 1000 ரூபாய் வரைக்கும் அதோட வேல்யூவை நம்ம சொல்ல முடியும். அப்போ யோசிச்சு பாருங்களேன், கால் படி அப்படிங்கிறது நாம் டீ குடிக்கிற ஒரு டீ கிளாஸோட சைஸ். இந்த சைஸுக்கு ஒரு பயிர், அதுவும் புறாக்கு போடுறது, அந்த பயிரோட விலையே 1000 ரூபாய் அப்படின்னா அரிசி, கோதுமை, மற்ற இதெல்லாம் எவ்வளோ விலை ஏறி போயிருக்கும் அப்படின்னு யோசிச்சு பாருங்க. இந்த மாதிரி விலைவாசி ஏறி போயிருந்தா ஒரு சாமானிய மனுஷனால் இதெல்லாம் அஃபோர்ட் பண்ண முடியுமா? தன் குடும்பத்தை ஒருத்தனால இந்த மாதிரி ஒரு உணவுப் பொருளை வாங்கி ஒரு நாள் நிம்மதியாக அவனால் சாப்பிட வைக்க முடியுமான்னு கேட்டிங்கன்னா உண்மையிலேயே முடியாத ஒரு விஷயந்தான். அப்போ இவ்வளவு பெரிய ஒரு நெருக்கடிக்குள்ளே போன ஒரு தேசம் ஒரே நாளில் சடனாக அப்படியே சம்பூர்ண ஆசீர்வாதத்துக்குள்ளே போவாங்க. எப்படி? நீங்கள் இதே அதிகாரத்தை தொடர்ந்து வாசிச்சுட்டு வரும்போது அதில் கடைசியில் எலிசா ஒரு தீர்க்க தரிசனத்தை சொல்லுவார். அது என்ன அப்படின்னா, நாளைக்கு இதே நேரத்தில் ஒரு சேக்கல் விலைக்கு ஒரு மரக்கால் கோதுமை விற்கப்படும், 2 மரக்கால் கோதுமை ஒரு சேக்கலுக்கு விற்கப்படும். அதாவது கிட்டத்தட்ட ஒரு பெரிய மூட்டை அளவுக்கு இருக்கக்கூடிய கோதுமை 1 ரூபாய்க்கோ அல்லது 2 ரூபாய்க்கோ விற்கப்படும் அப்படிங்கிற மாதிரி அதனுடைய வேல்யூ இந்த அளவுக்கு குறைய போகுது அப்படின்னு சொல்லி ஒரு தீர்க்க தரிசனத்தை சொல்லுவார். அப்போ அங்கே கூட இருக்கிற கவர்மெண்ட் ஆள் ஒருத்தர், இது எப்படி நடக்கும், வானத்திலேருந்து கோதுமைலாம் கொட்டினா கூட இதெல்லாம் சாத்தியமே இல்லை அப்படின்னு சொல்லுவார். அப்போ எலிசா பதில் சொல்லுவார், நீ அதை பார்ப்ப, ஆனால் நீ அதில் சாப்பிட மாட்ட.
அன்னைக்கு ராத்திரி ஒரு பெரிய யுத்தத்தினுடைய சத்தத்தை தேவன் அவங்களுக்கு கேட்க வைப்பார். பெரிய பெரிய குதிரைகள் ரதங்கள்லாம் அவங்களை சுற்றி ஓடுற மாதிரி கேட்டு அவங்க பயந்து நமக்கு எதிரியாக ஏத்தியர் எகிப்தியர் ராஜாக்கள்லாம் வந்துட்டாங்கன்னு அந்த இடத்த விட்டுட்டே ஓடிடுவாங்க. அவங்க கொண்டு வந்த உணவுப் பொருட்களை எல்லாத்தையும் விட்டுட்டு ஓடிடுவாங்க.
அவங்க கொண்டு வந்து வச்சிருந்த உணவுப் பொருள் தானிய பொருட்கள் எல்லாம் அங்கே பக்கத்தில் இருந்த குஷ்டரோகிகள் பார்த்துட்டு நகரத்துக்குள்ளே போய் சொல்லிடுவாங்க, அங்கே எல்லா உணவுப் பொருளும் சும்மா இருக்குது, அங்கே யாருமே இல்லைன்னு. உடனே ஜனங்க அடித்து பிடிச்சி போய் எல்லாத்தையும் அள்ளிட்டு வந்துடுவாங்க. விலைவாசி சமாரியா நாட்டுக்குள்ளே குறைஞ்சிரும். அந்த அரசியல் நபர், அரசாங்கத்துக்கு வேலை செஞ்சுட்டு தேவனை நம்பாமல் இருந்த அந்த நபர் இந்த கூட்ட நெரிசலில் சிக்கி செத்து போயிடுவார். அப்போது இது எப்படி இன்னைக்கு இருக்கிற விலைவாசிக்கு ஒரு அடையாளமாக நம்ம எடுத்துக்க முடியும்னு கேட்டிங்கன்னா, சமாரியாவை இந்த ஒட்டுமொத்த உலகத்துக்கு எடுத்துக்கலாம். அந்த சீரிய இராணுவம் சமாரியாவை முற்றுகை போட்டிருந்தது இல்லையா, அந்த சீரிய இராணுவத்தை சாத்தானுடைய ஆளுகைக்கு எடுத்துக்கலாம். இன்னைக்கு இந்த உலகத்தை சாத்தானுடைய ஆளுகை 4 விஷயங்கள் கண்ட்ரோல் பண்ணுது அப்படின்னு நம்ம பார்க்குறோம். மதம், பொருளாதாரம், கல்வி, அரசியலமைப்பு. இந்த நாலும் சேர்ந்து இந்த உலகத்தை ஒரு தவறான கைடன்ஸ்குள்ள, தேவனுக்கு எதிரான ஒரு கைடன்ஸ்குள்ள மக்களை நடத்துறதுனால தான் போதுமான விழிப்புணர்வு யாருக்குமே பணத்தை பற்றியோ தெய்வத்தை பற்றியோ பாவமான வாழ்க்கையை குறித்தோ ஒரு மனுஷனை இன்னொரு மனுஷன் எப்படி நடத்தணும் நடந்துக்கணுன்ற தெளிவான வழிநடத்துதல் இல்லாமல் இருக்கிறதுனால தான் எல்லாருமே பாவம் செய்கிறாங்க. அப்போ இது எல்லாம் எங்கே வந்து முடியும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த சமாரியா முற்றுகை எப்படி ஒரே நாளில் முடிவுக்கு வந்துச்சோ அதே மாதிரி இயேசு கிறிஸ்துவினுடைய 1000 வருட அரசாட்சி இந்த பூமியில ஆரம்பிக்கும் போது இந்த உலகத்துல எதெல்லாம் தகுதியில்லாத விஷயங்கள்லாம் தலைக்கு மேலே நின்றுட்டு இருந்துச்சோ அதெல்லாம் மண்ணுக்கு கீழே போயிடும். கழுதையுடைய தலை 80 வெள்ளிக்காசுக்கு தகுதியா அப்படின்னு கேட்டிங்கன்னா இல்லை. அது மாதிரி இன்னைக்கு கழுதை மாதிரி இருக்கக்கூடிய முட்டாள்தனமான விஷயங்கள்லாம் பல மடங்கு விலையேறி போய் யாராலையுமே அஃபோர்ட் பண்ண முடியாத அளவுக்கு இருக்குது. கழுதை இஸ்ரேல் மக்களுடைய உணவு பட்டியலில் இருக்குதான்னு பார்த்தீங்கன்னா கிடையாது. ஆனால் பஞ்சத்து நிமித்தம் அதுவே அவ்வளோ விலை அப்படின்னா ஆட்டுத்தலை, மற்ற உணவெல்லாம் எந்த அளவுக்கு விற்றுருக்கும் அப்படிங்கிறத நம்மளால் புரிஞ்சிக்க முடியும். ஆகவே இன்னைக்கு இருக்கக்கூடிய விலைவாசி, இன்னைக்கு பணம் பணம் பணம்னு ஓடக்கூடிய பெரிய பெரிய விஐபிக்கள், அரசியல் தலைவர்கள் எல்லாம் கோடி கோடியை எவ்வளவு சேர்த்தாலும் அது எல்லாம் திரும்பவும் இந்த மக்களுக்கு கையிலோட வந்துடும். இவங்க எங்கே கொண்டு போய் அதை பதுக்கி வச்சாலும் அந்த பணம் முழுக்க ஒரு நாள் வெளியில் வந்துடும். இவங்க பட்ட பாடுகள்லாம் வேஸ்ட். அப்போ ஃபீல் பண்ணுவாங்க, இப்படி அநியாயமாக என் நேரத்தை வீணடிச்சு என் வாழ்க்கையவே இதுக்கு கொடுத்து இப்படி போய் இது பின்னாடி நின்று கடைசியில் என் வாழ்க்கை இங்கே வந்துருச்சு அப்படின்னு சொல்லி ஃபீல் பண்ணுவாங்க. ஆகவே வேதம் நமக்கு பல பெரிய ரகசியங்களை எளிமையான வழியில் மறைமுகமாக சொல்லி கொடுக்குது. அதை நம்ம தேடி படிச்சுட்டு தேவனுக்குள்ள எப்படி நாம் நல்ல ஒரு ஓட்டத்தை ஓடி முடிக்க முடியும் அப்படிங்கிறத சிந்திச்சோம் அப்படின்னா, இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய தேவையற்ற சிக்கல்களில் நாம் சிக்கிக்கொள்ளாமல் தேவனுடைய பிள்ளையாக இந்த ஓட்டத்தை ஓடி முடிக்க முடியும்.